Welcome to Mayura Creations friends. இன்றைக்கி நம்ம கோடிகளில் வருமானம் தரக்கூடிய சந்தன மரம் பற்றி பார்ப்போம். இதே டாபிக் வச்சு ஆல்ரெடி நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அப்போ வந்து ஒரு பிரதர் கமெண்ட் பண்ணியிருந்தார், நீங்கள்லாம் வசதியானவங்க, மக்களோட ஆசையை தூண்டுற மாதிரி வீடியோ போடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் கவர்மெண்ட்டோட வெப்சைட்டினுடைய லிங்க்கு ப்ரூஃப் வந்து நான் அந்த அவங்க பதில் சொன்ன அவங்க கமெண்ட் போட்டிருந்தவங்களுக்கு அந்த லிங்க்கை வந்து போட்டிருந்தேன். அந்த கீழே வந்து எடுத்து அனுப்பிச்சிருந்தேன். நாங்கள் வந்து ப்ரூஃபோட தான் நாங்கள் வந்து பண்ணுறோம். எப்படியாவது ஒன்று நம்மளுடைய வாழ்வாதாரத்தை முன்னேற்றுறதுக்கு ஏதாவது ஒரு வழி கிடச்சிதுன்னா சந்தோஷம்னு தான் நாங்கள் யோசிக்கிறோம். ஏதோ ஒரு மரம் வச்சு அதில் வந்து நமக்கு ஒன்றும் பெருசாக ப்ராஃபிட் இல்லாமல் கட் பண்ணி வீசுறதுக்கு, இதுவே நமக்கு கொஞ்சம் இடம் இருக்குது, சந்தன மரம் வச்சு விட்டு அதை வந்து ஒரு 15 வருஷம் கழித்து நம்ம விற்கும்போது ஒரு நல்ல அமௌண்ட்டு கிடச்சிது அப்படின்னா நம்மளுடைய ஒரு வாழ்வாதாரம் ஒரு சேஃப்டியாக இருக்கும் இல்லையா? அதை வச்சு தான் நம்ம அந்த வீடியோ போட்டிருந்தோம். அதனால் அது பதில் சொல்லியிருந்தேன். அந்த லிங்க்கு நான் கீழே கூட டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இந்த வீடியோலையும் நான் கொடுத்துருக்கேன். மறுபடியும் வேறு வேறு நிறைய பேர் வனவியலாளர்கள்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்கெல்லாம் சொன்ன டீட்டெயிலும் நான் இதுக்கு கீழே லிங்க் கொடுக்குறேன். என்னென்னா, அது நம்ம இவ்வளோலாம் சொல்லணுங்கிற அவசியமே இல்லைங்க. எல்லாருக்குமே தெரியும் சந்தனத்தோட மதிப்பு என்னங்கிறது. என்ன நினச்சி அப்படி கமெண்ட் பண்ணாங்கன்னு எனக்கு தெரியல. இருந்தாலும் இது வந்து இப்போ மறுபடியும் நமக்கு வந்து சந்தன மரம் வந்திருக்கு. அப்போ வந்திருந்ததை விடவே இப்போ கொஞ்சம் பெருசாக வந்திருக்கு. ஒரு 2.5 அடி அந்த மாதிரி சந்தன மரங்கள் வந்திருக்கு. இதை வந்து நம்ம சரளை மண், களிமண் எல்லா மண்ணுலையுமே வைக்கலாங்க. ஆரம்பத்தில் கொஞ்சம் தண்ணி கொடுத்து உரம் கொடுத்தோம்னா போதும். இது வந்து மழையை வச்சுட்டே வளரக்கூடியது. இருந்தாலும் தண்ணி வசதி இருக்கிறவங்க தண்ணிக்கு ஏற்பாடு பண்ணிக்கலாம். இல்லாதவங்க இந்த மானாவாரி பயிர் மாதிரியே நம்ம வளர்த்துக்கலாம். நமக்கு பொதுவாக காடுகளில் வரக்கூடிய மரம்ங்கிறதுனால அங்கே எப்போ மழை கிடைக்குதோ அப்போ தானேங்க அது விதை விழுந்து முளைக்கிறது தானே. அதனால வந்து எல்லா கிளைமேட்டையும் தாங்கி வளரக்கூடியது தான் இந்த சந்தன மரம். அதனால பெருசாக இதுக்கு வந்து நம்ம ரொம்ப மெனக்கடணுன்ற அவசியம்லாம் கிடையாது. இது வந்து என்னோடய வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு 3 வருஷமான சந்தன மரம். இது வந்து இப்போ என்கிட்ட இருக்கிறது எதுவுமே நான் வந்து அடங்கல்ல ஏற்றலை. அதாவது அடங்கல் அப்படிங்கிறது நம்ம வீட்டு பத்திரம் இருக்கும் இல்லையா, அதில் அடங்கல்னு இருக்கும். அது வந்து நம்ம பஞ்சாயத்து ஆஃபீஸில் போய் இந்த மாதிரி இத்தனை சந்தன மரம் வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லி ரெஜிஸ்டர் பண்ணிட்டு வந்துட்டோம் அப்படின்னா சும்மா அந்த பஞ்சாயத்தில் அவங்க நோட் பண்ணிட்டு கொடுப்பாங்க. அதுக்கப்புறமா நான் 15 வருஷம் கழித்து இந்த மாதிரி நாங்கள் எங்களுக்கு தயாராகிடுச்சு வெட்டலாம் அப்படின்னா அவங்கக்கிட்டேயே விற்கிறவங்களோட கான்டாக்ட்லாம் இருக்கும், அவங்களே தருவாங்க. இல்லை வியாபாரிகள் யாரை வேணாலும் நம்ம கான்டாக்ட் பண்ணி நம்ம எடுத்துக்க சொல்லலாம். நம்மளுடைய மரத்தினுடைய தன்மை வேர் முதல் கொண்டு காசுங்க, கீழே இருக்க வேர் முதல் கொண்டு இதில் வாங்கிக்கிறாங்க. அதனால வந்து அப்படியே அவங்க தோண்டி எடுத்துட்டு கீழே இருக்க பார்ட் ஒன்று, நடுவில் இருக்க பார்ட் ஒன்று, மேலே இருக்க பார்ட் ஒன்றுன்னு சொல்லிட்டு அப்படி எடுத்துக்குவாங்க. இப்போ நம்மக்கிட்ட இடம் இருக்குது, இடம் இல்லைன்னா அதை பற்றி நம்ம யோசிக்கவே வேண்டாம். ஓரளவுக்கு இது வந்து என்னுடைய நர்சரி தான். இதில் வந்து சும்மா சைடில் வந்து ஒரு மரம் எனக்கு ரொம்ப டேமேஜ் ஆகிடுச்சுன்னு சொல்லி எடுத்து வச்சு விட்ட மரம் தான் இது. அது மாதிரி ஒரு 2 மரம் நான் வச்சு விட்டு ஓரளவுக்கு நல்லா பெருசாக வந்துருச்சு. வச்சு விட்டோம்னாவே போதும். இது வந்து 12 வருஷத்துக்கு மேலே தான் அதனுடைய சேல்ஸுக்கான தன்மை வரும். இப்போல்லாம் நீங்கள் அந்த இலையை பிச்சு பார்த்தீங்கனாலும் வாசனை வராது, எதை பிச்சு அதை உடச்சி பார்த்தோம்னாலும் வாசனை வராது. அந்த மாதிரி தான் இருக்கும். அப்புறமா காஞ்ச கட்டையில், அதாவது வெட்டி நல்லா காஞ்சதுக்கு அப்புறம் தான் அதனுடைய வாசனை வரும் அப்படிங்கிறாங்க, 15 வருஷம் கழிச்சுமே. அதனால வந்து நம்ம ஏதோ இருக்கிற இடத்துல 10 அடிக்கு ஒரு மரம் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி பொதுவான கருத்து சொன்னாங்க. அதனால இருக்கிற இடங்கள்ல நீங்கள் பிரித்து வச்சு விடுங்க. நமக்கு ஒரு 8-9 வருஷத்துக்கு அப்புறமா இதுக்கு பாதுகாப்பு ஏற்பாடு பண்ணோம்னா போதும். அது வரைக்கும் பாருங்கள், இப்போ வேலி மாதிரி தான் வச்சு விட்ருக்கேன் நான். அதனால் வேலி பயிர் மாதிரி வச்சு விட்டுடலாம். அதுக்கப்புறம் இதுக்கு என்ன பாதுகாப்பு தேவையோ நம்ம ஏற்பாடு பண்ணிக்கலாம். லட்சக்கணக்கில் விலை போகும்போது நமக்கு பாதுகாப்பு ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை இல்லைங்களா? அப்போ நம்ம பாதுகாப்பு ஏற்பாடு பண்ணிக்கலாம். அது வரைக்கும் பெருசாக யாருமே தொடமாட்டாங்க. யாராவது இது எடுத்துகிட்டு போகணுன்னு நினச்சாங்கன்னா கூட 8 வருஷத்துக்கு முன்னால் வெட்டி ஒன்றும் பெருசாக காசு போகாதுங்கிறதுனால அது ரிஸ்க் எடுக்க மாட்டாங்க. அதனால் நல்ல பாதுகாப்பு அப்புறமா ஏற்படுத்திக்கலாம். இப்போதைக்கு வச்சு விட்டுடலாம். பொதுவாக குழந்த பிறந்தோடனே இந்த மரத்தை வந்து ஒரு 2 மரம் வாங்கி வச்சு விட்டால் போதும். நாளைக்கு பையனாக இருந்தாலும் படிப்பு செலவுக்காகவும், பொண்ணாக இருந்தாலும் படிப்பு செலவுக்கோ கல்யாண செலவுக்கோ எதுக்காவது ஒன்று உபயோகப்படுத்திக்கலாம்னு சொல்லி ஒருத்தர் ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. ரொம்ப அருமையான கான்செப்ட் இல்லைங்களா? இப்போ இருக்க சூழ்நிலையில் நம்ம பெருசாக வந்து எதுவும் காசு சேர்த்து வைக்க முடியாது. அதுக்கு இந்த மாதிரி ஒரு 10-20 நாற்று சந்தன மரத்தை வாங்கி வச்சு விட்டுட்டோம்னா அது பாட்டுக்கு வளருங்க. நம்ம எந்த பூச்சி விரட்டியோ எதுவுமே பண்ணதில்லை இது வரைக்கும். அந்த மாதிரி அது பாட்டுக்கு வளர்ந்துட்டுருக்கு. அது நமக்கு ஒரு கட்டத்துக்கு வரும்போது நல்லா நமக்கு ஒரு இன்கம் சோர்ஸாக ஆகும்போது நம்ம குழந்தைங்க கல்யாணத்தை விடுங்க, நம்ம ரிட்டையர்மெண்ட் லைஃப்பை யோசிச்சு பாருங்கள். இன்னும் 20 வருஷம் கழித்து நம்ம ஒரு ரிட்டையர்மெண்ட் லைஃப் போகும்போது இது வந்து நல்ல ஒரு அமௌண்ட்டாக இருக்கும். இதை வாங்கி நம்ம அப்படியே டெபாசிட் பண்ணிவிட்டு நம்ம லைஃப்பை ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு போயிடலாம். பெருசாக மெனக்கெட வேணுங்கிற அவசியம் இல்லை. அதனால் இடம் இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த சந்தன மரங்களை வளர்க்குறக்கு முயற்சி பண்ணுங்கள். இன்னும் வந்து அடங்கல்ல ஏற்றுறது எப்படி நான் ஏற்றிட்டு வந்து காட்டுறேன். என்னுடைய பத்திரத்தில் இப்போ நான் இந்த 1500 ஸ்கொயர் ஃபீட்டு இந்த சைட் என்னது, இதில் வந்து இப்போ ஒரு 10 மரம் வச்சு விடலாம். இப்போ ஒன்று தான் இருக்குது, இன்னொன்று அந்த பக்கம் இருக்க நர்சரியில் இருக்குது. இப்போ இதில் வந்து ஒரு 10க்கு 10 பிரித்து பிரித்து வச்சு விடலாம் அப்படின்னு நான் ஐடியாவில் இருக்கேன். அதனால் வந்து உங்களுக்கு வச்சுட்டு நான் அடங்கல்லையும் ஏற்றிட்டு அடங்கல்ல ஏற்றுறதுக்கு என்னெல்லாம் பண்ணினேன் அப்படிங்கிற டீட்டெயிலும் நான் வீடியோவாக கொடுக்குறேன் இனிமேல். ஏன்னா கண்டிப்பாக இந்த சந்தன மரம் வந்து நம்மளுடைய பொருளாதாரத்தை உயர்த்தும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். இப்போ ஒரு சைட்டுக்கு 10 மரம்னா பார்த்துக்குங்க. இப்போ வந்து ஒரு 1 லட்சத்துல வந்து 15 வருஷம் வயசான மரம் வந்து அந்த 1 லட்சத்துலேருந்து 2 லட்சம் வரைக்கும் விலை போகுது அப்படின்னு சொல்லி ஈஷாவினுடைய வீடியோ ஒன்று போட்டிருந்தாங்க. அதில் வந்து அவங்க டீட்டெயில் கொடுத்துருந்தாங்க. அப்போ நமக்கு இன்னும் 15 வருஷம் கழித்து வைக்கும்போது நமக்கு இன்னுமே நல்ல அமௌண்ட் போகும் இல்லையா? அதனால கண்டிப்பாக நம்ம வந்து இதை முயற்சி பண்ணுவோம். இடம் இருக்கிறவங்க வச்சு விடுங்க. இந்த மரத்தை வச்சு விட்டுட்டு இதில் கொடி ஏற்றி விடலாம், இது பக்கத்தில் செடி வச்சு விடலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். இங்கே பாருங்க, இதில் வந்து இந்த முசுமுசுக்க செடியோட கொடி ஏறி இருக்கும். இது பக்கத்துலேயே எல்லா செடியும் தான் இருக்குது எனக்கு. ஆனாலும் நல்லா தான் வளர்ந்துட்டுருக்கு, நல்லா சேஃப்டியாக சூப்பராக வளர்ந்துட்டுருக்கு. அதனால் கண்டிப்பாக சந்தன மரம் வளருங்க. சும்மா நீங்கள் வச்சு விட்டுட்டிங்கன்னா போதுங்க. ஆரம்பத்துக்கு மட்டும் கொஞ்சம் கவனமாக